1996 இவர் ஒரு புத்தகம் வாசிக்க ஆரம்பித்தது. இப்போ 2026 போகுது. பார்த்து ஒரு 30 ஆண்டுகள் பயணத்தில் இவரை நான் வாசிச்சிட்ருக்கேன். இது வாசிப்புன்னு கூட சொல்ல முடியாது பார்த்து, அதோடு இணைஞ்சு போகிறது தான் பார்த்து. ஓஷோ புக்கு படித்தவங்க தனித்துவமாக இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் இவரை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கும் இவரை முழுசாக உள்வாங்கிட்டோம் அப்படின்னா இவரை பற்றி பேசணும், இவர் சொன்னதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் இன்றைக்கி சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுறதில் டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறது பூரா இவருடைய வார்த்தைகளை தான் பார்த்தோம். ஒரு பக்கத்தை எடுத்து ஒரு ஸ்பீச்சை முடிச்சிருவாங்க பார்த்தோம். அதை பற்றி அவர் ஒன்றும் நினைக்கலை. இது போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தால் போதுங்கிறது தான் இவருடைய கான்செப்ட். அது யார் சொன்னேன்னா, அன்றைக்கி கூட ஓஷோ ஒரு வார்த்தை மேடையில் பேசிகிட்டே இருக்கிறாரு. ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் இந்த பேரை மாற்றி சொல்லிட்டீங்க இந்த எழுத்தாளரை அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, உன் பேர் கூட வச்சுக்க, விஷயத்தை முதல்ல கவனின்னார். அவர் தேவை விஷயந்தான் பார்த்து. இவர் ஞானம் அடைஞ்சாராங்கிறதுக்கு ஒரு சின்னது. இவருடைய குருநாதர் வந்து மக்கா பாபான்னு பேர். 14 வயசில் அவர் கூடவே இருந்து பயணம் பண்ணி, இவர் எப்பயுமே வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். மொத்தம் மக்கா பாபா இவரை வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். மொத்தம் கூட்டிகிட்டு போகும்போது என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் உள்ள இவர் வந்து பிச்சைக்காரன் மாதிரி இருப்பார் அந்த மக்கா பாபா. அவர் ஒரு பெரிய ஞானி பார்த்தோம். அதை கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னுடைய குருநாதராக வந்தவர் தான் எனக்கு 600 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு என்னை கொலை பண்ணவர் அப்படின்னார். அவர் தான் எனக்கு இப்போ குருவாக வந்து அதுக்கு பிராயச்சித்தமாக தான் எனக்கு இந்த ஞானத்தை எனக்கு போதிச்சார் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவார். இந்த 14 வயசில் இவரோட நட்பு வந்து வீட்டில் வந்து இவர் டெய்லி வந்து கூட்டிகிட்டு போவார். அப்படி வரல, அந்த 14 வயசில் வரும்போது கூப்பிட வரும்போது அவர் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே இவர் உள்ளே போயிடுவார். மக்கா பாபா உள்ளே போய் இருக்கிற ஜாமான்லாம் போட்டு இங்கிட்ட அங்கிட்டு தூக்கி எறிவார். என் பிள்ளைய என்கிட்ட அனுப்பு அப்படின்ட்டு. அப்படி தான் அவரை கூட்டிகிட்டு போய் 21 வயசில் ஞானம் அடைகிறாங்க. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, சொந்தக்காரன் கேட்குற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், அவனே ஒரு பைத்தியக்காரன் மாதிரி இருக்கார், அவர்கிட்ட ஏன் ஒரு பையனை அனுப்புகிற அப்படின்னு அவங்க அப்பா அம்மாட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இவன் கெடுத்துட மாட்டானா, இந்த பைத்தியக்காரன் மாதிரி இருக்குமே, உன் மகனை கெடுத்துட மாட்டானான்னு கேட்கும்போது அவங்க அப்பா அம்மா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், இவன் அவரை கெடுக்காமல் இருந்தால் சரி, அவ்வளோ கேள்வி கேட்குறதுக்கு பேசாமல் கொஞ்சம் நேரம் வெளியில் போயிட்டால் கூட நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ கேள்வி கேட்பார். 21வது வயசில் என்ன நடக்குன்னு கேட்டேன்னா, அவர் ஞானத்தை போதிச்சு ஞானம் அடைகிறாரு. ஞானம் அடையும் போது தான் மக்கா பாபா கண்டுபிடிச்சிடறாரு. மட்டும் ஞானம் அடைஞ்சிட்டா அப்படின்னு. தூரத்துலேருந்து வரும்போதே தெரிஞ்சிருச்சு ஒரு உன்னத நிலையை அடைஞ்சிட்டான்னு சொன்னோன்னே கிட்டட்ட வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு முதல்ல நானிட்ட போ அப்படின்னாங்க.
இவங்க அம்மாவுடைய அம்மாட்ட போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அம்மா தான் இந்த அளவுக்கு வழி நடத்தல். அந்த அம்மா வந்து தந்திரா வழி பார்த்தோம், அவங்க அப்பா வந்து ஜெயின் பார்த்தோம். ரெண்டு பேரும் கலவையில் தான் இந்த குடும்பம் உருவாகுது. நானிகிட்ட போனோன்னு என்ன நடந்துச்சுன்னு கேட்டோம்னா அந்த அம்மா கண்டுபிடிச்சிச்சு. அது படிப்பறிவு இல்லாதது இருந்தாலும் நான் நானின்னு கூட சொல்ல மாட்டேன், அது ஒரு ஞானி தான் பார்த்தோம். பார்த்தோன்னே கட்டி பிடிச்சிருச்சு பார்த்தோம். ஒரு உன்னத நிலை அணைச்சிட்டு போய் தூங்கு அப்படின்னு சொல்லி தூங்க வச்சிருச்சு. தூங்க வைக்கும்போது சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், நீ எங்கேயுமே வெளியில் போகக்கூடாது அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் தூங்க ஆரம்பித்தோன்னே ஒரு தடவை திருப்பி கூப்பிடுது நானி, பையா அப்படின்னு. என்ன நானின்னு கேட்கும்போது சொல்லுவார், நீ உலக சொத்தாயிட்டு நீ எங்கனாலும் எப்போனாலும் எங்கனாலும் போய்க்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சுதந்திரம் கொடுத்தது பார்த்தோம். அந்த அம்மா தான் இந்த அளவுக்கு வளர்த்தது. அம்மா வளர்க்கல, அம்மாவுடைய அம்மா தான் வளர்த்தது. நம்ம முதல்ல ஓஷோவை நம்ம நினைக்கிறதுக்கு முன்னுக்கு அந்த அம்மாவை ஒரு தடவை வணங்கணும் போலுக்கு. அவ்வளோ பக்குவப்படுத்தணும். வீட்டுக்கு ஒரு ஜெயின் மாஸ்டர் வந்தாங்கன்னா கூட அவங்ககிட்ட கேள்வி கேட்குறதுக்கு இந்த அம்மாவே அவ்வளோ தூண்டுதல் கொடுக்கும். அப்போ கூட அவங்க தாத்தா சொல்லுவார், என் குருநாதர்களை ரொம்ப அவமானப்படுத்துறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு பேரனையும் ஒய்ஃபையும் சொன்னால், அது உங்களுக்கு வேணால் குருவாக இருக்கலாம், எங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னு. அவர் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு பதில் ஓஷோ கேட்குறதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே, ஏன் யோசிக்கணும் அப்படிங்குவார். அதனால் அவங்க ஜெயின் மாஸ்டர் வரும்போதே உள்ளே எட்டி பார்ப்பாங்களாம், ஓஷோ இருக்காரா இல்லையான்னு பார்த்துட்டு தான் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் வித்தியாசமான ஒரு பார்வை, வித்தியாசமான ஒரு இதில் தான் அவருடைய நிறைய நினைவுகள் இருக்குது. அவருடைய வாழ்க்கையில் நான் படிக்க ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்கள் அவரோட தெரிஞ்சிட்டு ஏகப்பட்ட பேர்கிட்ட ஒரு எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் பேசலாங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது, அவ்வளோ பேசலாம். ஒரு குழந்தை, புதிய குழந்தைன்னு ஒரு புத்தகம் இருக்குது பார்த்தோம். குழந்தை எப்படி வளர்க்கணும்லேருந்து 40 வயதுக்கு மேல் வானமே இல்லைன்னு ஒரு மனிதனுடைய எல்லையை ஒரு செக்ஸுவலாக கடந்து நீ வானமே எல்லையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து, ஞானத்திலிருந்து, நாரதரன் பக்தி சூத்திரத்திலிருந்து, அஷ்டவக்ர கீதையிலேருந்து, பகவத்கீதையிலேருந்து எவ்வளோ விஷயங்கள்ங்கிறீங்க. கேனோ உபனிஷத் சொல்லியிருக்காரு. இது எப்படி ஞானம் இல்லாமல் இருக்க முடியும்? ஈஷா உபனிஷத் பேசியிருக்காரு, தம்மபதம் அவர் மூலம். இன்றைக்கி புத்தரை வெளிப்படுத்தினது கூட ஒரு வகையில் பார்த்தா இந்த உலகம் பூரா ஸ்பிரிட் ஆனதுக்கு ஓஷோ ஒரு காரணமாக தான் இருக்கார். புத்தரை தெரியும், ஆனால் இவ்வளோ தெரியுமான்னு தெரியாது. புத்தரை அவ்வளோ தூரம் கொண்டு வர்றாரு. ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணுறாரு. போதி தர்மர், ஒரு தமிழனாக இருந்த போதி தர்மர், புத்தர், குருஜி, நீட்ஷே, தஸ்தவேஸ்கின்னு சொல்லி சில பேர்களை மட்டும் ரொம்ப லாவோஷு, சுவாங் டச், இந்த பெரிய மனிதர்கள் அவ்வளோ தூரம் வணங்கி கொண்டு வர்றாரு. ஒவ்வொரு விஷயத்தை நம்மகிட்ட கொண்டு வந்து கடத்திக்கிட்டே இருக்கார். இவருடைய தியான முறைகள் வந்து இன்றைக்கி டைனமிக் தியானங்கிற பிரகாரம் அது போயிட்டுருக்கு.
எனக்கு கூட சின்ன இதில் ஒரு முரண்பாடு இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். டைனமிக் தியானங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையே பார்க்காம ஒரு மல்டி மில்லியனராக இருக்கவங்க அமைதியாக அவங்க வாட்டுக்கு வாழ்க்கை போயிட்டு ஒரு மந்தன் போகும். அது ஒரு வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுது. ஏன்னா எல்லாமே முடித்த முடிவாயிருச்சு. அவங்களுக்கு தான் டைனமிக் தியானம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் இங்கே எல்லோரும் என்ன செஞ்சுறாங்க கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலை பார்க்குறவங்களாம் டைனமிக் தியானம் செய்யும்போது சில நேரங்களில் முரண்பாடாகுது. அது ஒரு செயற்கையாக செய்கிறாங்களே தவிர இயற்கையாக வரல பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அது தேவைப்படுது. ஏன்னா உடல் உழைப்பு ரொம்ப கம்மி அவங்களுக்கு. அமெரிக்காவில் சொல்கிறேன். அது எல்லாருக்குமான தியானமா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது டைனமிக் தியானம். அது நிறைய பேர் சாதாரண உள்ளவங்களும் பழகுறாங்க, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கான தியானமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அப்போ நமக்கான தியானம் என்ன சொல்லித்தர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளைவு நெளிவு தியானங்கிறாரு. எப்படி அப்படின்னா, நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதுவே தியானமாக்குறது பார்த்து. ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதவே தியானமாக்குறது. எதுவும் பேசுகிறீங்கன்னா அதவே தியானமாக்குறது. எந்த ஒரு செயல் செய்யும் போது, அது குளியலாக இருக்கலாம், சாப்பிட்றதா இருக்கலாம், நடக்கிறதா இருக்கலாம், எந்த வேலை செஞ்சாலும் அதுவே தியானமாக்குங்கிறது தான் அவருடைய கடைசியான ஒரு விஷயம். பார்த்து அதுக்கு பேர் வளைவு நெளிவு தியானங்கிறாரு. இதில் இப்படி தான் உட்காரணும். உட்காரது கரெக்ட், நிமிர்ந்து உட்காருங்க, முதுகு தண்டை நேரம் வச்சுக்கோங்கிற ஒரு வழியில் இருந்தாலும் இவர் வந்து என்ன இருக்கோ உங்களால் முடியுமோ அதை அப்படியே ஏற்றுக்கங்கிறார். இப்போ எல்லாருக்குமான தியானம் அப்படிங்கும்போது எல்லோரும் எப்படி உட்காரணுமோ எப்படினாலும் உட்காந்துக்கலாம். சில வழிமுறைகள், சில ஒரு அமைப்புகள் எப்படின்னு கேட்டால் இப்படி தான் இருக்கணும்னா அந்த உடம்பு எப்படி ஒத்துக்கிறோம்? கால் சமணங்கால் போடும், பத்மாசனத்தில் உட்காந்து நிமிர்ந்து உட்காருங்க, முதுகு தண்டனா செய்யாதவங்களுக்கு அது ஒரு வழியாவில் இருக்கும். அந்த வழியை பார்ப்பாங்களா, அவங்க தியானம் பண்ணுவாங்களா? அதான் ஓஷோ சொல்கிறது, உனக்கு என்ன முடியுமோ எப்படி முடியுமோ படுத்துட்டு கூட தியானம் பண்ணுங்கிறார். வேலை பார்த்துட்டு தியானம் பண்ணு. இவ்வளோ எளிமையை யார் சொல்லியிருக்காங்கிறீங்க? சில அமைப்புகளில் பூராமே ஒரு வழிமுறை இருக்கும், ஒரு சட்டத்திட்டங்கள், கோட்பாடு, கொள்கைன்னு வச்சுருக்கோம். இவர் இதில் மட்டும் அது இருக்காது. பார்த்து உன்னால் முடிஞ்சால் தியானம் பண்ணு, இல்லையா வெளியில் போய் வாக்கிங் கூட போயிருன்றாங்க. நீ கட்டணங்கள்லாம் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க வெளியில், இல்லைன்னு சொல்லலாம். இவர் ஆரம்பத்தில் கொடுக்குறதுக்கும் பிடுங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மிருதாதில் ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணுமே தவிர ஓட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு. இன்றைக்கி பணங்கள் அதிகமாக வாங்கிட்டு எல்லோரும் ஓட்டிகிட்டு தான் போகிறாங்க. கைப்பிடிச்சு கூட்டிகிட்டுல போகணும், தன்னை நம்பி வர மாட்டேன். பணம் மட்டும்தானே பிரதானம் ஆன்மீகத்துக்கு. பணம் சம்பாதிக்க எவ்வளோ வழிகள் இருக்குது. சென்னையில் நித்யானந்தா கூட சொல்லுவாங்க, போலிவாக்கத்தில் உள்ளவங்க, எதனால் நீ காசாக்கான ஆன்மீகத்தை மட்டும் காசாக்காதீங்கன்னு சொல்லுவார் மட்டும். இப்போ நீங்கள் ஓஷோவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மல்டி மில்லியனை விட பெருசாக இருக்கும். ஒரு மல்டி மில்லியன்ட்ட ரெண்டு லோட்டஸ் கார் இருக்கும். ஆனால் இவர்கிட்ட 94 கார் கொடுத்துருக்காங்க. 86,000 ஏக்கர் பார்த்துக்கோங்க நிலப்பகுதி கொடுத்துருக்காங்க. 4 ஜெட்டு விமானம் இருக்குது. அவரை அரெஸ்ட் பண்ணி ஒரு தடவை அமெரிக்காவில் வைக்கும்போது $5 மில்லியன் கேட்டிருக்காங்க. அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் கொடுத்தாங்க. அரை மணி நேரத்தில் செட்டில் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் இவர் மேலே அவ்வளோ பிரியம் பார்த்தாங்க. இப்போ கொடுத்தாங்களா, இவர் வாங்கினாரா? வாங்குறதுக்கும் கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்களா பிரியப்பட்டு கொடுத்தாங்கன்னு நீங்கள் வாங்குறத விட கூட வந்து உங்களுக்கு சேரும் பார்த்துங்க. அதுக்கு பண நோக்கம் கிடையாது. அவ்வளோ பிரியத்தை வைக்கலாம். ஏன் கேட்டி நீங்கள் ஒரு கண்ட்ரோல் வைக்கும் போது என்னுடைய தியான முறைக்கு இவ்வளோ தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதை தாண்டி நீங்கள் பயணிக்க முடியாது. ஆத்மார்த்தமாக கொடுக்குறாங்களாம். நீங்கள் காரில் வந்துட்டு கார் சாவியை வச்சுட்டு போயிடுறாங்க. ரோல்ஸ் ராய்ஸ் காரை கொண்டு வந்து கார் சாவியை வச்சுட்டு அப்படியே ஓடி போயிடுறாங்க. இன்னொருத்தவங்க வந்த காரில் போயிடுறாங்க. அப்போ இது கொடுக்கணும்னு கூட வரலையே அவங்க. அப்போ அந்தளவுக்கு அவர் ஈர்த்துருக்காங்க. ஏதோ ஒன்று உடச்சிருக்காரு மனசில். அது ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஓட்டும் போதெல்லாம் நடக்கும் போது அங்கே ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்காரங்களே உள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா இருக்கிற ஒரு காரும் இல்லாமல் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை இதை அன்பாக கொடுக்குறாங்க அப்படின்னு. அன்பாக கொடுத்தா வாங்கிறதான்னு கேட்டாங்க கம்பெனிக்காரவங்க. வாங்கி பாருன்னாராம் ஓஷோ. வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னு. செத்துருவேன்னாரு. பார்த்து அன்பில் கொடுக்குறத நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை கூட கேட்டார், இத்தனை காரம் எனக்கு எதுக்குன்னு கேட்டார். பார்த்து ஒரு காரில் நான் போக மாட்டேனா, ஏன்னா கை ஒரு காரும் கால் ஒரு காருமா காரில் போக போகுது அப்படின்னாரு. அது ஓஷோ நீங்கள் ஒரு தடவை நீங்கள் உட்காந்து அதில் போனால் கூட போகுதுன்னு வச்சுட்டு போகிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு உன்னதம் இருந்திருக்கும் பாருங்க. ஒரு பணக்காரன் அமெரிக்கா நாட்டில் போய் இதை செய்கிறாருன்னா அமெரிக்காரன் எவ்வளோ தூரம் யோசிப்பான் பாருங்க. ஒரு விஷயம் தர்றதுக்கு 10 தடவை யோசிப்பான். ஆனால் ஒன்றுமே நினைக்காமல் வந்தவன் அப்படி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னா அப்போ ஏதோ ஒன்று தொட்டிருக்காரு. பார்த்தா சம்பாரித்து நான் ஒரு கேள்வி வர கூட கேட்பேன், வேர்வன் அவருக்கு என்னன்னு தெரியுமா? அப்போ ஒரு ஞானத்திடத்தை தொட்ட எந்த அளவு இந்த மனிதனை பார்த்துக்கிறவாங்கிறதுக்கு இவரை விட வேறு யார் உதாரணம் சொல்லுவாங்க? இவரோட சொன்ன என்ன ஆடம்பர சாமியாரா அப்படின்னு கேட்டாங்க. ஓஷோ கூட சொன்னாங்க, ஆடம்பர சாமியாரா அப்படின்னு ஓஷோ கேட்கும்போது சொன்னார், எவ்வளோ பேர் ஞானம் அடைகிறாங்க, லட்சம் பேர் ஞானம் அடைகிறாங்க, லட்சத்தி ஒன்றா நான் பிச்சைக்கார மாதிரி வாழவான்னு கேட்குறாரு. கிடைக்காத ஒரு பொக்கிஷம் இறைவன் எனக்கு கொடுத்துருக்கான், அதுக்கே நான் சடமுடி வளர்த்துக்கிட்டு சாமியார் மாதிரி நான் தெரியணும்னு கேட்டார். லக்ஸுரியான சாமியார் வச்சுக்க வேணாம் அப்படின்ட்டார். பார்த்து ஆனந்தமாக வாழ வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு நீ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தெருவில் இருக்க சாப்பாடு பிச்சை எடுத்துக்கிட்டு தெருவில் கிடக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு குப்பைமேட்டில் வாழணும்னு எனக்கு என்ன இருக்குது? வா மெர்சிடிஸை வாங்கு, ஒரு ரோட் சைட் காரை வாங்கி ஒரு பெரிய ரிசார்ட்டில் ஒன்று எடுப்போம், மலைக்காடுகள், அங்கே உட்காந்து தியானம் பண்ணுவோன்னு இருப்பேன். பணக்காரவங்க பணம் எடுத்து முடிச்சு அவங்க அச்சீவ்மெண்ட்டை முடித்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? தவறான வழியில் தான் அவங்களுடைய பாதை போகும். பார்த்து அந்த இடத்துல நான் தியானத்தை வைக்கிறேங்கிறது.
இது ஏழைக்கான தியானம் கிடையாதுங்கிறார். ஏழைகளுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவங்க குழந்தைய படிக்க வைக்கணும், கல்யாணம் முடிக்கணும், பேரன் பேத்தி பார்க்கணும், வீடு கட்டணும், இப்படி அவங்க வாழ்க்கை பயணம் தூரம் இவ்வளோ இருக்கும்போது அவனுக்கு எதுக்கு தியானம் கேட்பார், அவனுக்கு எதுக்கு ஞானம்? சாதாரண வாழ்க்கையை முழுமையாக்கவனுக்கு எதுக்கு ஞானம்? எல்லாமே முடித்த முடிவாக இருக்கவனுக்கு ஞானம் கொடுக்கலாம், ஏதாவது பயன்பாடும். இப்போ ஒரு 5000 பேர் வேலை பார்க்குறாங்க ஒருத்தர்கிட்ட, அவனுக்கு ஒரு ஞானம் கொடுத்துட்டோம்னா அந்த 5000 பேர் வாழ்க்கையை அவன் மாற்றி அமைக்க வாய்ப்பு உண்டு. இதுதான் அவருடைய கான்செப்ட். அதுக்காண்டி இவரெல்லாம் ஏழைகளை பார்க்கக்கூடாதுங்கிற அந்த கான்செப்டில் சொல்லலை அவர். உன் தேவைகள் அதிகமாக இருக்கும்போது உனக்கு இப்போ தேவையில்லை, அதை முடிச்சுட்டு வேணா வா அப்படிங்கிறார். அது பணக்காரனை பற்றி கூட ஒன்று சொல்லுவார். நாம் பணமெல்லாம் நிறைவாக சம்பாரித்து முடிச்சிட்டேன் ஓஷோ அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், ஹார்ட் அட்டாக் வந்துச்சான்னு கேட்பார். பார்த்து ஹார்ட் அட்டாக் 40 வயசில் வந்துட்டாலும் நீங்கள் பணக்காரன் தாங்குவார். பார்த்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாழ தானே. கடைசியாக சம்பாரித்து முடித்தோன்னே அவங்க இல்லாமல் போயிடுறாங்க. கடைசியில் யாரோ ஒருத்தவங்க அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி இருக்கும்போது எதுவும் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்பாங்க, இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. பார்த்து இருக்கும்போது வாழ்க்கையை அனுபவிக்காதவங்க இறந்ததுக்கப்புறம் அதை எப்படி அனுபவிக்க போகிறாங்க? ஓஷோவுடைய மொத்த வாழ்க்கையுமே இருக்கும்போது ஆனந்தமாக கொண்டாட்டமாக, இறப்பையே கொண்டாட்டம் சொல்லும்போது வாழ்க்கை எவ்வளோ பெரிய விஷயமாக கொண்டாடலாம். இறப்பையே கொண்டாடு, செலிப்ரேஷன் பண்ணுங்கிறார். அவரை வந்து உயிரோடு இருக்கும்போது கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை, தயவுசெய்து என்னை வந்து புதைச்சிடாதீங்க, எரிச்சிருங்க அப்படின்னாரு. சத்தியமாக சொல்கிறேன், அவர் உயிரும் உடம்போட புதைச்சிருந்தாங்கன்னு என்ன பிச்சை எடுத்திருப்பாங்க வெளியில் கூட. அந்த அளவுக்கு ஒரு மேலே பெரிய எல்லாரும் பார்த்து ஒரு அற்புதமான மனிதரை பற்றி நிறையா பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டே வர்றேன். கூட எப்பயுமே இணைஞ்சிருங்க.